நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Scrap Master Tamil சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். உங்கள் பழைய பொருட்களின் மதிப்பை தெரிந்து கொள்ள Scrap Master Tamil சேனலை Subscribe செய்யவும். இன்றைக்கி நாம் வாஷிங் மிஷினை பிரிக்க போகிறோம். வாஷிங் மிஷினில் நிறைய மாடல் இருக்குது. இது வந்து ஒரு பக்கம் துவைக்கிறோம், இன்னொரு பக்கம் புளி, ரெண்டுமே ஒரே டயத்தில் செய்யக்கூடிய வாஷிங் மிஷின். இது வந்து ஃபுல்லாக பிளாஸ்டிக் பாடி தான். நல்லா பாருங்கள், மேலே அந்த சிவப்பு கலராக இருக்கிறது உடசல் பிளாஸ்டிக்கு, சுற்றி உள்ளதெல்லாம் நல்ல பிளாஸ்டிக் தான். இப்போ ரீசெண்டாக தான் வாங்கியிருப்பாங்க போல இருக்குது. மோட்டாரு வீணாக போய் இதாகிடுச்சு. மற்றபடி எல்லாம் நல்லா தான் இருக்குது. பிரித்து காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, உள்ளெல்லாம் எந்த இது ஃபால்ட்டும் இல்லை. சில இதெல்லாம் எலி பூந்து எல்லாம் கடித்து குதறி வச்சுருக்கோம். ஆனால் இதில் எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லை. மோட்டார் தான் ஃபால்ட்டு போஞ்சு போச்சு போல் இருக்குது. மோட்டாரு என்னன்னு பார்த்தா தான் தெரியும் இதில் என்ன ஃபால்ட்டு, மோட்டார் ஃபால்ட்டா இல்லை வேறு எதுவும் ஃபால்ட் இருக்கா அப்படிங்கிறது. பேருக்கு கூட இதில் கொஞ்சம் இரும்பு சேர்க்கலைங்க, ஃபுல்லாக பிளாஸ்டிக் தான். அந்த ரெண் இதில் வந்து ஒரு நல்ல விஷயம், ரெண்டு மோட்டார் வச்சுருக்காங்க. வாங்கிட்டு வந்ததுக்கு அது எதுவும் தேறினா தான் உண்டு. என்ன செய்யலாம், கவுத்தி விட்டு பார்ப்போம் என்ன செய்ய இருக்குன்னு. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பிளாஸ்டிக் தான். விலை கம்மியான ரேட்டில் வாங்கியிருப்பாங்க போல இருக்குது. வாங்க மோட்ரை செக் பண்ணுவோம். மோட்ரு செக் பண்ணுறதுன்னா எப்படின்னா, மோட்ரு வந்து என்ன காயில் இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணணும். நமக்கு ரெண்டு மோட்ரு இருக்குது, ரெண்டுத்துலேயும் செக் பண்ணி தான் ஆகணும். வாங்க பார்ப்போம், சுரண்டி பார்ப்போம். ஒன்றும் தேர்ற மாதிரி தெரியலையே, வெள்ளையால் வருது இது. ஆஹா, பாருங்கள், நல்லா ஃபுல்லாக அலுமினிய காயில் போட்டிருக்காங்க. அலுமினிய காயில். ம் இது நமக்கு ஒன்றும் தேராது இந்த மோட்ரு. அடுத்த மோட்ரு பார்ப்போம், அதுலையாவது கொஞ்சம் தேருமா? இது ஆஹா, இதுவும் அதே தாங்க, அலுமினிய காயில் தான். ஆக இந்த மோட்ரு ரெண்டு மோட்ருமே வீணாக போனது காரணம் இது காப்பர் காயில் கிடையாது, ரெண்டுமே அலுமினிய காயில்.
பார்த்துங்க. வாஷிங் மிஷின் வாங்குகிறோன்னா ஃபஸ்ட்டு நம்ம அதில் மோட்ரு எல்லாத்தையும் செக் பண்ணி தான் வாங்கணும். விலையை மட்டும் பார்த்து வாங்கினா இந்த மாதிரி மோட்ரு தான் கிடைக்கும். ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கூட போனாலும் நல்ல மோட்ராக பார்த்து வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அதான் ரொம்ப நாளைக்கு உழைக்கும். இதை மேற்கொண்டு உடைக்கிறது வேஸ்ட்டு. அதனால் இதை அப்படியே கொண்டு போய் இரும்பு கடையில் போட்டுருவோம். இது போன்ற பயனுள்ள சே தகவலை தெரிஞ்சுக்கொள்ள Scrap Master Tamil சேனலை Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.